Welcome to my channel Fazill shorts. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்சியில் பொன்மலைங்கிற ஒரு ஒரு ஏரியாவுக்கு தான் போயிருந்தோம். இன்றைக்கி சண்டேங்கிறனால அங்கே வந்து சந்தை பொண்ணு ஃபேமஸான சந்தைன்னு சொன்னாங்க. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரை ஸ்க்ராப் போட்டு பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயினை வந்து ஸ்க்ராப்புக்காக வச்சுருக்காங்க. ஸோ ஸ்க்ராப்புக்காக சர்வீஸ்க்கு வந்ததாங்க என்னென்னு தெரில. பட் ஆனால் நல்லா இருந்துச்சு பார்க்க. ரோட்டு அந்த கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரயில் பெட்டிகளை நீ சும்மா நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நாங்கள் பக்கத்தில் போயிட்டோம். ஸோ கொஞ்சம் பக்கத்தில் இருக்க சந்தைக்கு பக்கத்தில் போயிட்டோம். போகும்போது செம்ம வெயிலுங்க, சரியான வெயில். ஸோ போகிற வழியில பார்த்தீங்கன்னா சைடில் கடைகள் இதெல்லாம் கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம சந்தைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ சந்தைக்குள்ளே என்னென்ன இருக்குங்க பார்க்கலாம் வாங்க.
ठीक है।
கிலோ இரநூறுவா ஒன்றரை கிலோ இரநூறுவா. ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு.
Super பட்டாலியாமி.
மெல்லிசா வர்றது ஹண்டிங்.
முந்நூறுவா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.